Namah Shivaya.
Sriram Harahara Mahadev நமஸ்காரம். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கொடான கொடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சார். அம்மா இங்க இருக்கிற பாக்குறீங்க, அங்க பாருங்க திரிசூலம். ஓ தொடதிக்கா இங்க பாருங்க திரிசூலம். திரிசூலத்துக்கு கீழே வந்து நாகம்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து சிவனுடைய ஆலயம். ஆஹ் இது வந்து இந்த கோயிலை கட்டுன அவருடைய சன்னியாசியோடைய ஜீவ சமாதி இந்த இடம். இந்த பக்கம் ஜீவ சமாதி, அந்த பக்கம் சிவனுடைய ஆலயம், இது ஜீவ சமாதி. இந்த மாதிரி கட்டுறதுக்குன்னே பிறந்திருப்பாங்க. பிறந்து அவங்க இந்த கோயிலை கட்டணும்னு எவ்வளவோ போராடி இருப்பாங்க. ஆனா அந்த கோயிலை கட்டின பிறகு அவங்க வந்து கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா இந்த இடத்துல எத்தனை பேர் வர்றாங்க, தங்குறாங்க, எத்தனை பேர் பூஜிக்கிறாங்க, எத்தனை பேர் அந்த சிவனை கும்பிடுறாங்க. அப்ப இந்த மாதிரி அவதார புருஷர்கள் இந்த பூமியில பிறக்கிறது ரொம்ப ரொம்ப பாக்கியம் செஞ்சிருக்கணும். அதாவது எல்லாருக்கும் கல்யாணம் பண்றோம், குழந்தை பெற்றுக்கிறோம், பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கிறோம். கடைசியில சொத்து சேர்த்த அந்த அப்பா அம்மாவையே கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்க்கிறாங்க, இல்ல ரோட்ல கடந்து சாகுறாங்க. அவங்களுக்கே எந்த பிரயோஜனம் இல்லை. இந்த உடம்ப கொண்டு, இந்த உள்ளத்தை கொண்டு, இந்த ஞானத்தை கொண்டு இந்த சொத்துக்களை சேர்த்தும் அவங்களுடைய இறப்புக்குன்னு ஒரு கல்லறையை கூட அவங்க வந்து சேர்க்கறது கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு உடை சேர்க்கறது இல்லை. ஆனா அதே தாய் தகப்பனை தூக்கி எறிஞ்சிறாங்க. ஆனா பிறக்கும் போதே வந்து இந்த மாதிரி சன்னியாசி எடுத்து பிறருக்காகவே வாழ்ந்து பிறருக்காகவே அவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து பிறக்கும் போதே வந்து பெருசா கோடி கணக்குல கொண்டு வரல. அவங்களோட நடந்து போன பாதைகள்ல மலர்ந்த பூ முள்ளுக்கள், முள்ளுல மலர்ந்த பூக்கள், பூக்கள்ல இருந்த அந்த நறுமணம் இன்னைக்கு வீசுது. அந்த நறுமணத்தோடைய இதை நம்ம வந்து சுவாசிக்கிறதுக்கு இங்க வந்திருக்கோம். அதே மாதிரி தான் நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு சின்ன கதை. அதாவது எப்படின்னா, ஒரு ரெண்டு குருமார்கள் இருக்காங்க. அந்த குருமார்கள் வந்து ஒரு குருமார் வந்து ஜீவசமாதி ஆயிடுச்சு. ஒரு குருமார்கள் வந்து ஜீவசமாதியா போயிடுறாரு. ஒரு குருமார் இருக்காரு. அப்ப அவருக்கு தெரிய வருது, நம்மளும் வந்து இறக்க போறோம். அப்ப இந்த இந்த ஆசிரமத்தையும் இந்த செயல்களையும் யாராவது ஒரு சீடருக்கு கொடுத்துட்டு போகணும், அதுதான் முறை. அந்த சீடர் வந்து வர்ற பக்தர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், தங்குற இடம் கொடுக்கணும், அவங்கள அன்பா உபசரிக்கணும், அவங்க சுய துக்கத்துல பங்கெடுத்துக்கிறணும். அதாவது இன்பத்துல பங்கு வேண்டாம், சு துன்பத்துல பங்கு எடுத்துக்கிறணும். அப்படிப்பட்ட சீடர்கள் இருக்கணும். எல்லா சீடர்களுமே ரொம்ப ரொம்ப புத்திசாலிகளா இருக்காங்க. சரி, நல்ல சீடர்களா இருக்காங்களே, புத்திசாலிகளா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அஞ்சு அஞ்சு வெள்ளி காசுகளை வந்து கொடுத்துறாங்க. அஞ்சு அஞ்சு வெள்ளி நமஸ்தே அஞ்சு அஞ்சு வெள்ளிக்காசுகளை கொடுக்கும்போது அந்த அஞ்சு அஞ்சு வெள்ளிக்காசை எடுத்துட்டு ஊரு விட்டு ஊரு நீங்கள் போங்க, இந்த ஊரு ஊரில் இருக்கிற நடவடிக்கைகளையும் ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சு வெள்ளிக்காசை கொண்டு நீங்கள் எப்படி உங்களுக்கு பிடிச்சதை வச்சு இந்த ஆசிரமத்தை நடத்துறீங்கன்னு பார்ப்போம்னு சொல்லலாம். ஒரு எல்லாரும் காசையும் ஒன்றா போட்டு அவங்க நல்லா ரூம் எடுத்து ஏன் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வந்துடுறாங்க. இதில் ஒரு சீடரை மட்டும் கொஞ்சம் ஏ ஒல்லியாக ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க இல்லையா, அந்த சீடரை வந்து விரட்டி விட்டுறாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து. சரின்னா அந்த சீடர் மாத்திரம் வரல, இவங்க எல்லாரும் வந்து குருக்கிட்ட வராங்க. குருக்கிட்ட வரும்போது குரு சொல்கிறாரு, எங்கே எப்படி இருக்கீங்க, என்ன போன காரியெல்லாம்? ஜெய் ஸ்ரீராம் ஆரம்பிக்கிறாங்க. குரு சொல்கிறாரு, நீங்கள் போன காரியெல்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது சரிப்பா, எல்லாரும் இந்த மாதிரி நாங்கள் ரூம் எடுத்தோம், சாப்பிட்டோம், சாப்பிட்டு வந்துட்டோம். அப்போ அந்த சீடன் எங்க? அவன் நல்லா ஒரு லாய்க்கு இல்லாதவனாக இருக்கான், அமைதியாக இருக்கான், எப்போ பார்த்தாலும் சாமியை கும்பிட்றான், சாமி முன்னாடி வா வான்னா சாமி எப்படி முன்னாடி வருவார், அதனால நாங்கள் அவனை விரட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறான். சரி அப்படி சொன்னதுக்கப்புறம் அந்த சீடனும் வர்றான். வரும்போது குரு கேட்குறாரு, நீ என்ன பண்ணிட்டு வந்த அப்படின்னு சொல்லி. நான் கொண்டு போனேன் ஒரு இந்த அஞ்சு வெள்ளியை கொண்டுட்டு ஒரு ஊர் தலைவரை போய் பார்க்க போனேன். அந்த தலைவர் வந்து என்ன சொன்னார், இந்த அஞ்சு வெள்ளியை எதுக்குப்பா எனக்கு தரேன்னா, எங்கள் சீ எங்கள் குரு வந்து ஜீவ சமாதி ஆக போகிறாரு, அதனால எனக்கு இந்த அஞ்சு வெள்ளியை அந்த ஆசிரமம் நிரந்தரமாக சாப்பாடு வரணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லவும் அவர் வந்து இருபது வெள்ளி கொண்டாந்து கொடுத்து நானே அந்த ஆசிரமத்துக்கு கடைசி வரையும் உணவு நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிடுறாரு. அப்போ இந்தாங்க பதினஞ்சு வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அது இருபத்தஞ்சு வெள்ளி, சாரி இருபத்தஞ்சு வெள்ளியவும் அந்த குரு கிட்ட கொடுக்குறாரு. இப்போ என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம போகிற பாறை ரொம்ப கவனமாக நேர்மையாக போனால் தானாகவே இறைவன் சிவபெருமான் ஜெகத்தாரணன் அவர் நடத்தி வைப்பார் நமக்கு. ஆனால் நம்ம தவறான பாதையில் போனால் திங்க வேண்டியதான், தூங்க வேண்டியதான், திருப்பியும் இறக்க வேண்டியதான், திருப்பியும் மாய உலகத்தில் பிறக்க வேண்டியதுதான். அதுல இருந்து கடக்கணும்னா நம்ம மாயையிலிருந்து வெளியே வரணும். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். बोलिए जी.
जय सिया राम।
जय श्री महादेव.
कहाँ से माता जी?
रामेश्वरम. ये भी
कहाँ से माता जी आप?
रामेश्वर से आ रहे। संकल्प लिया, ये जनता धर्म के लिए संकल्प लिया। अभी बहुत लोग नाइन्टी परसेंट लोग खराब जा रहे हैं, बीस लोग है अच्छा रहता है। मतलब आपका तरफ से आपका तरफ से ऐसा रहता है। अभी आने वाला है ना रास्ता, वो ठीक नहीं रहता है, इसलिए संकल्प लिया। मेरा जीवन जाने के तक ये दुनिया का जनता धर्म के लिए तो अच्छा लोग बता के और मंदिर बना के जीव समाधि होएगा। और दोबारा जन्म भी नहीं चाहिए, स्वर्ग भी नहीं चाहिए, नरक भी नहीं चाहिए। किसके किसके दुख है उसका दूर करने के लिए मेरा आत्मा भगवान का साथ मिलके रहना चाहिए। यही है मेरा संकल्प। हर हर जय श्री
हर हर महादेव। धन्यवाद माता जी, प्रणाम।
ठीक रहे।